பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாரும் மதியம் சாப்பிட்டீங்களா? மதியம் தூங்குனீங்களா? அல்லாஹ்னுடைய கிருபையில் மதரசாவுக்கு வந்திருக்கீங்க, அப்படி தானே? நல்லபடியாக இருப்பீங்களா இன்ஷா அல்லாஹ் தாலா? நீங்கள் யாரையெல்லாம் விட்டு இங்கே வந்திருக்கீங்க? உம்மா, அத்தா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, இப்படியாக உங்கள் உறவுகளை விட்டு இங்கே வந்திருக்கீங்க, அப்படி தானேம்மா? அது கஷ்டமா அல்லது வந்து ஜாலியா? கஷ்டம் தானே இது. யாருக்கும் உம்மாவை தேடலையா? பாப்பா தேடும், உம்மாவை தேடும், அண்ணனை தேடும், தம்பியை தேடும், அக்காவை தேடும், தங்கச்சியை தேடும், அப்படி தானே? உங்கள் உம்மாவுக்கும் தேடுமா தேடாதா? உங்கள் அத்தாவுக்கும் தேடுமா தேடாதா? அப்போ இப்படியெல்லாம் இருந்து இங்கே வந்த நோக்கம் என்ன? சேட்டை பண்ணவா? நல்லா படிக்காமல் இருக்கவா? ஓதாமல் இருக்கவா? ஒழுக்கம் இல்லாமல் இருக்கவா? அப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? ஒழுக்கம், ஓத, படிக்க. திரும்ப சொல்லுங்கள், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? படிக்க. அப்போ நம்மளுடைய நோக்கம் அதை நோக்கி இருக்குமா? புரியுதா? இந்த நோக்கத்தை நாம் மனதில் பதிய வைத்து கொண்டு அதை நோக்கியே போயிட்டே இருக்கணும். புரியுதா? இப்போ இங்கேருந்து உங்கள் ஊருக்கு, ஊர் எந்த ஊருமா? ஊருமா? வடகரை. இப்போ வடகரைக்கு பஸ்ஸு, வடகரன் போட்ட பஸ்ஸில் ஏறணுமா? சும்மா காலியாக ஒரு இருக்குது அட்டை, அல்லது காலியாக இருக்குது, அதில் அந்த பஸ்ஸில் ஏறணுமா? வடகரன் பஸ்ஸில் ஏறினா தான் எங்கே போய் விடும்? வடகரன் பஸ்ஸு அங்கே போடலை, சும்மா எதோ எழுதி வச்சுருக்கு, என்னன்னே தெரியலை. அந்த பஸ்ஸில் ஏறினா பஸ் எங்கே போகும்? எங்கே போகணுன்னு தெரியுமா தெரியாதா? தெரியாது, எங்கேயோ போயிடும். அப்போ நம்ம வடகரைக்கு போக முடியுமா? எங்கேயுமே போக முடியும். அப்போ எந்த பஸ்ஸில் ஏறினா தான் வடகரைக்கு போக முடியும்? வடகரை பஸ்ஸில் ஏறினா தான். அப்போ மதரசாவுக்கு இங்கே வந்துட்டோம். நோக்கம் எந்த நோக்கத்தில் பயணப்பட்டு போகணும்? ஒழுக்கம், ஓதுறது, படிக்கிறது, இந்த மூணு தான். இந்த மூணு என்ற அந்த ஊருக்கு தான் நான் பயணப்பட்டு போகிறோம். எந்த ஊருக்கு போகிறோம்? ஒழுக்கம் என்ற ஊர், ஓதுறது என்ற ஊர், படிக்கிறது என்ற ஊர். அந்த ஊரில் உள்ள பஸ்ஸு தான் மதரசா. புரியுதா? இப்போ பஸ்ஸில் ஏறியாச்சு, இஷ்டம் போல் இருந்துடலாமா? சீட்டில் உட்காரணும்ல, நின்றுட்டே இருக்க முடியுமா?
அது படுத்துக்கிட்டே இன்னொருத்தருக்கு தொந்தரவு தர்ற மாதிரி படுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? டிரைவர் சீட்டில் போய் உட்கார முடியுமா? நான் கொஞ்சம் ஓட்டிக்கிறேன், எவ்வளோ நேரம் தான் நீ ஓட்டுவ, தள்ளு அப்படின்னு சொல்லி தான் ஓட்ட முடியுமா பஸ்ஸில் உட்காந்து? இல்லை கண்டக்டர் டிக்கெட் வாங்கிட்டு இருக்காரு, யோ எவ்வளோ நேரம் டிக்கெட் வாங்குற கூட நான் எடுத்து தரேன்னு சொல்லி டிக்கெட்டை கொடுத்துட்டு காசு நம்ம பாக்கெட்டில் தூக்கி போட்டால் நல்லா இருக்குமா? அவங்கவுங்க வேலை யார் பார்க்கணும்? அவங்க தான் பார்க்கணும். நம்ம ஒரு பயணி, நமக்கு எந்த சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கோ அங்கே உட்காந்துக்கணும். புரியுதா? இப்போ உங்களுக்கு இன்னும் ஒதுக்கப்பட்ட சீட்டு என்ன? சில பேர் இப்திதா ஆரம்ப பாடசாலையாக வந்திருக்கீங்க, அவங்க அதில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். சில பேர் குரானை மனப்பாடம் பண்ண வந்திருக்கீங்க, அதில் என்ன செய்யணும்? கண்ணும் கருத்துமாக இருக்கணும். சில பேர் ஆலிம் படிச்சுட்டு இருக்கீங்க, அதில் என்ன செய்யணும்? கண்ணும் கருத்துமாக இருக்கும், கவனமாக இருக்கும். அதான் உங்களுடைய ஸ்டாப்பு, அதான் உங்களுடைய லிமிட்டு. புரியுதா? அதை நோக்கி என்ன செய்து கொண்டு இருக்கணும்? பயணப்பட்டு கொண்டு இருக்கணும். அப்படி பயணப்பட்டால் கரெக்டாக எங்கே இறங்கிடலாம்? வடகரைனா வடகரையில் இறங்கிடலாம். இப்போ அந்த நோக்கத்தை நோக்கி மூணு நோக்கம். நம்முடைய பஸ்ஸுடைய ஊர் பேர் என்ன? மூணு தான். என்னது? ஒழுக்கம், ஓதுதல், படிக்குதல். அந்த பஸ்ஸில் ஏறியாச்சு. அந்த பஸ்ஸு தான் என்னது? மதரசா. அப்போ அதை நோக்கி போயிட்டே இருக்கும். அல்லாட துவா கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி இருந்தால் நமக்கும் பறக்கத்து, நம்ம வீட்லேயும் பறக்கத்து. இங்கே எத்தனை பேர் வீட்டில் கஷ்டப்படுறாங்க? உமா கஷ்டப்படுறாங்களா இல்லையா? அத்தா வெளிநாட்டில் கஷ்டப்படுறாங்களா இல்லையா? இங்கே இருந்தும் கஷ்டப்படுறாங்களா இல்லையா? யார் வந்து நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்வா சொல்லுங்க? அல்லாஹுவே தவிர நம்ம தேவை யாரா பூர்த்தி செய்ய முடியுமா? இல்லை அல்லாஹுவே தவிர நமக்கு யாரா உதவ முடியுமா? இல்லை எனக்காக சொல்கிறீங்களா, உண்மையிலேயே சொல்கிறீங்களா? உண்மையிலேயே அல்லாஹுவே தவிர யாரேனும் நமக்கு உதவ முடியுமா? அதுக்காகத்தான் அல்லாஹ்வை நம்ம வணங்குறோம். நம்ம அல்லாஹ் எதுக்காக தொழுகிறோம்? சும்மா தொழுகிறோம் அப்படியாப்பா? எதுக்காக வேண்டி அல்லாஹ் நம்ம தொழுகிறோம்? நீங்கள் மாதிரி தொழுதமா இல்லையா? அசர் தொழுதமா இல்லையா? எதுக்காக தொழுகிறோம் சொல்லுங்களேன். யாரா ஒருத்தர் சொல்லுங்களேன் பார்ப்போம். புது பிள்ளைங்க சொல்லுங்க. அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம். எதுக்காக அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம்? சுபான் அழகா சொன்னார் அந்த பையன். நம் தேவைகளை யார் பூர்த்தி செய்கிறா? அல்லாஹ் தான் பூர்த்தி செய்கிறார். இப்போ நம்ம வந்து பிறக்கும் போது அல்லாஹ் எனக்கு கண்ணை கொடுன்னு கேட்டோமா? அப்போ அல்லாஹ் கண்ணை கொடுத்தானா இல்லையா? அதை வைத்து இங்கெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? பிறக்கும் போதே அல்லாவே எனக்கு வந்து காதை கூடு அப்படின்னு கேட்டோமோ? பல்ல கூடுன்னு கேட்டோமோ? மூக்கு கூடுன்னு கேட்டோமோ? மூக்கே இல்லை எப்படி இருக்கும்? ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. ஒருத்தருக்கு மூக்கே இல்லை, நல்லா இருக்குமா?
காதில் மூச்சு விட்றான். எப்படி மூக்கில் மூச்சு விடாம என்ன காதில் மூச்சு, காதில் குரட்டை விட்றான். நல்லா இருக்குமா? பல்லாத்தில் ஒவ்வொன்றும் நம்ம கொடுத்துருக்கானா இல்லையா? கண்ணை எங்கே வைக்கணுமோ அல்ல அங்கே வச்சுருக்கான். காதை எங்கே வைக்கணுமோ அல்ல அங்கே வச்சுருக்கான். மூக்கை எங்கே வைக்கணுமோ அல்ல அங்கே வச்சுருக்கான். மூக்கை கொண்டு போய் இங்கே தூக்கி வச்சா நல்லா இருக்குமா? அசிங்கமாக தானே இருக்கும். அல்லாஹ் அக்பர் சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ நமக்கு அல்லாஹாலா என்னென்ன தேவைகள் இருக்கோ பூர்த்தி செய்கிறானா இல்லையா? அதற்காகத்தான் யாரை வணங்குறோம்? அல்லாஹ் வணங்குறோம். இன்னும் சொல்ல போனால் எந்த உமா அப்பாவை நம்ம நேசிக்கிறோம், நம்ம அத்தாவை நம்ம நேசிக்கிறோமா? உங்கள் அத்தாவை எவ்வளோ பிடிக்கும்? அளவு இருக்கா? உங்கள் அம்மாவை பிடிக்குவதுக்கு அளவு இருக்கா? அவ்வளோ பிடிக்குமா இல்லையா? அளவே இல்லாமல் தானே உமாவை பிடிக்கும், அளவே இல்லாமல் தானே அத்தாவை பிடிக்கும். அந்த அத்தா அம்மாவை கொடுத்தது யாரு தான்? அல்லாஹ். அந்த அண்ணன் தம்பியை கொடுத்தது யாரு தான்? உங்களுக்கு அண்ணன் தம்பியெல்லாம் இருந்தால் அண்ணன் தம்பிக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பாசம் எல்லாத்துக்குமே இருக்கும். அக்கா தங்கச்சி மேலே பாசம் இருக்கா பாசம் இல்லையா? எல்லாத்துக்கும் இருக்கும். அதெல்லாம் கொடுத்தது யாரு தான்? அல்லாஹ். அதுக்காக வந்து யாரை வணங்குறோம்? இதையெல்லாம் கொடுத்த ரப்ப நான் கண்ணியப்படுத்துகிறேன், அவன் சொன்னதுபடி நான் கேட்பேன், அவன் என்ன கல்வியை கற்க சொல்லியிருக்கிறானோ நான் கற்றுக்கொள்வேன், ஒழுக்கமாக இருக்க சொன்னால் ஒழுக்கமாக இருப்பேன். இதுக்கு தான் நம்ம மாசாக்கு வந்திருக்கோம். அப்போ அதை நோக்கி பயணப்படுவோமா இன்ஷா அல்லாஹ் தாலா? என்னென்ன ஒழுக்கங்கள் சொல்லப்படுதோ, எப்படி பேசணும், எதை பேசக்கூடாது, யார்கிட்ட நட்பு கொள்ளணும், யார்கிட்ட நட்பு கொள்ளக்கூடாது, எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எங்கே சிரிக்கணும் எங்கே சிரிக்கக்கூடாது, ட்ரெஸ்ஸிங் எப்படி ட்ரெஸ் போடணும், என்னென்ன ட்ரெஸ் போடணும் என்னென்ன ட்ரெஸ் போடக்கூடாது, என்ன உணவை சாப்பிடணும் எந்த உணவை சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடணும் எப்படி சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் ஒழுக்கங்கள். நம்ம அன்றாட நடைமுறை இருக்கா இல்லையா? எப்படி வேணால் தூங்கலாம்ல, ஜட்டி போட்டு தூங்கலாமா தூங்கக்கூடாதா? நல்லா இருக்குமா? இதுவும் ஜட்டி போட்டு தூங்குறாரு, ஜட்டி இல்லாமலே தூங்குறாரு, எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? அசிங்கமாக தானே இருக்கும். அப்போ தூங்குறதுக்கு என்ன இருக்குது? ஒழுக்கம் இருக்கா இல்லையா? ஒழுங்கான ட்ரெஸ் போட்டு நல்ல கண்ணியமாக தானே தூங்கணும். அந்த ஒழுங்க முறைகள் ஒழுக்க முறைகளை கற்றுக்கொள்ளணும். அதை சொன்னால் அதை மனசில் வச்சுக்கணும். அதுதான் ஒழுக்கம். இப்போ ஒரு பையன் சேர வந்தார், வரும்போது கையில் செயின், அந்த பையனுக்கு தெரியலை, சொன்னதுமே கழட்டி வச்சுக்கிட்டாப்புல. அதுதான் ஒழுக்கம்.
முடி விகாரமாக இருந்துச்சு, அப்படி வச்சக்கூடாதுப்பா, நல்லா அழகாக கட் பண்ணணும்னு சொன்னால் சரிங்க சார், நான் வரும்போது கட் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுதான் ஒழுக்கம். நம்முடைய தவறுகளை சரி செய்து கொண்டே வரணும். இப்போ ஒழுக்கம் தான் என்னது? எது கண்ணியமான வாழ்க்கையோ அதுதான் ஒழுக்கம். கண்ணியமான வாழ்க்கை எங்கே தெரிஞ்சுக்க முடியும்? இங்கே தான் தெரிஞ்சுக்கணும். முடியிலிருந்து கால் நகை வரைக்கும் நம்ம எப்படியெல்லாம் கண்ணியமாக வச்சுக்கணும், அந்த முறைகளை எல்லாம் தெரிந்து கொள்வது தான் என்னது? ஒழுக்கம். சரி, ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டோம். அடுத்ததான் என்ன செய்யணும்? குரானை கற்றுக்கணும். அதில் போட்டி இருக்கணும். இங்கே யாரெல்லாம் அலிபா வந்திருக்கீங்க? அலிபா 3 பேர். 3 பேருக்கு மத்தியில் போட்டி இருக்கணும். யார் முதல்ல முடிக்கிறா, முதல்ல முடித்து இங்கே குரான் 30 ஜுஸ் குரான் வச்சுருக்கேன். அது 3 பேரில் யார் ஃபஸ்ட்டு வந்து வாங்குறான்னு பார்ப்போம். அதே மாதிரி குரானை மனப்பாடம் பண்ண யாரெல்லாம் வந்திருக்கா? 1 2 3 4 மனப்பாடம். இப்போ குரானை 30 ஜுஸ் குரானை வச்சதுக்கு யார் ஓதுறது யார்? அதான் வேணும். இப்போ 1 2 3 4. அதில் மனநம் செய்யக்கூடியவங்க யார்? ஹிப்ஸுக்குன்னு போட்டது யாரா? 1 2 3 அவர் 4 4 பேர். அதில் அவர் பழைய புள்ள. இப்போ நீங்கள் 3 பேர், அதில் 2 பேருமே ஏறத்தாழ ஒரு 2-3 ஜூஸ் மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க, அப்படி தானே? அதை சரி பண்ணி அதுலேருந்து போட்டி வரணும். போட்டி தான் ஃபஸ்ட்டு, புரியுதா? போட்டி போட்டு நீ எத்தனை பக்கம் கொடுக்குற, நான் எத்தனை பக்கம் கொடுக்குறேன் பார்த்துப்போம். ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும். நம்ம சும்ரா அந்த மற்ற பசங்க வருவாங்க, அதில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். எப்படி நம்ம சர்ஃபை மனப்பாடம் பண்ணணும், எப்படி மீசானை தெரிஞ்சுக்கணும், ஃபா கலீமா இல்லத்து என்ன, ஐன் கலீமா இல்லத்து என்ன, லாம் கலீமா இல்லத்து என்ன, அதை அப்படி குரானோட எப்படி பொருந்திக்க, குரானில் உள்ள டென்சஸ் என்னென்ன, அதில் உள்ள கிராமர் என்ன, அதை படித்து எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி சொல்லித்தராங்க, அதில் கவனமாக இருக்கும். புரியுதா? எப்படி துவாக்களை மனப்பாடம் பண்ண, இது எல்லாத்துக்கும் பொது. துவாக்களை மனப்பாடம் பண்ணிக்கணும். பாத்ரூம் போகும்போது என்ன துவா ஓதணும், பாத்ரூமை விட்டு வெளியே வரும்போது என்ன துவா ஓதணும், சாப்பிடும்போது என்ன துவா ஓதணும், சாப்பிட்டு முடித்த பிறகு என்ன துவா ஓதணும், தூங்குவதற்கு முன்பு என்ன துவா ஓதணும், தூங்கி எழுந்த பின்பு என்ன துவா ஓதணும், இப்படியாக எல்லாத்தையும் என்ன செய்துக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ளணும். சரி, ரெண்டாவது எதை கற்றுக்கிட்டோம்? ஃபஸ்ட்டு ஒழுக்கம்னு சொன்னோம். ரெண்டாவது என்னது?
மூணாவது படி.
மூணாவது என்னது? படிப்பு. ஸ்கூலுக்கு நீங்கள் போகிறீங்க, சும்மா போயிட்டு வரணுமா? அங்கே என்ன சொல்லி தராங்களோ அதில் கவனமாக இருந்துக்கும். அந்த பாடத்தில் என்ன செய்து கொள்ளணும், கவனமாக படிச்சுக்கணும். அப்படின்னா தான் 10th நல்ல மார்க் எடுக்க முடியும்.
புரியுதா? 10th mark எடுக்கணும்னு சொன்னால் 10th மட்டும் படித்தா போதுமா? இப்போ மேக்ஸு தெரிஞ்சாதானே 10th அது ஹெல்ப்பாக இருக்கும். இப்போத்திலிருந்தே 10த்துக்கு தயாராகிடும். 10th தயாராகிட்டார் என்பதற்கான அடையாளம் என்ன? இப்போ எந்தெந்த வகுப்பில் நீங்கள் படிக்கிறீங்களோ அந்தந்த வகுப்பு லீடராக வரணும். உங்கள் மிஸ்ஸுங்க வந்து சொல்லணும், எங்களுடைய கிளாஸோடைய லீடர் வந்து அபுரார் தான், அஸ்லம் தான், உன் பேர் என்னமா, ஷமீர் தான், திவான் தான், இப்ராஹிம் தான் அப்படின்னு வந்து சொல்லணும். நான் கேட்கும்போது சொல்லணும். மற்ற பசங்க வந்து எங்கள்கிட்ட நம்மள்கிட்ட சொல்லணும். அப்போ தான் தயாரிப்பாக ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். சும்மா போனோம், பாடம் நடத்துகிறாங்க, சும்மா உட்காந்தோம், வந்தோம், தெரு சுற்றணும், ஓ இத்து போன நண்பன் கிடச்சா அவங்க கூட பழகணும், அப்படி நேரத்தை கழிக்கக்கூடாது, வம்பாயிரும் வாழ்க்கை. அப்போ ஸ்கூலில் என்ன செய்யணும்? நன்றாக படிக்கணும். படிப்பீங்களா? செய்வீங்களா இன்ஷா அல்லாஹ் தாலா? அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையும் வந்து சொல்லணும். எனக்கு பசிக்குது வந்து சொல்லணும். எனக்கு ஸ்நாக்ஸ் தீந்து போச்சு வந்து சொல்லுங்கள். எனக்கு உம்மாவை தேடுது, வாப்பாவை தேடுது, ஃபோன் பேசணும், பேசுங்க. ஆனால் பாடம் நல்லா கொடுத்து முடிச்சிடும். இந்த மூணு டிமிக்கி கொடுத்து என்ன செய்யக்கூடாது? எல்லாத்துலேயும் அது வேணும் இது வேணும்னு சொல்லக்கூடாது. எதில் கவனம் இருக்கணும்? இந்த பாடத்தில், ஒழுக்கத்தில், குரான் பாடத்தில், ஸ்கூல் பாடத்தில், இதுகளெல்லாம் கவனம் வச்சுக்கிட்டு அதையெல்லாம் முடித்த பிறகு வந்து என்ன செய்யணும்? நான் வீட்டுக்கு ஃபோன் பேசணும், எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும், எனக்கு வந்து என்னென்ன தேவைகள் இருக்குது, என்ன அவன் அடிக்கிறான், என்னை அவன் திட்டுறான், மனசில் வச்சுக்கக்கூடாது. என்ன பிரச்சனையோ வந்து என்ன செய்யணும்? மனசு விட்டு சொல்லணும். ஆனால் என்ன செய்யக்கூடாது? பொய் சொல்லக்கூடாது. என்ன சொல்லக்கூடாது? தவற ஒப்புக்கொள்ளணும். புரியுதா? ஆமாம், என் மேலே தான் தப்பு, நான் அடிச்சிட்டேன், என்ன அல்லாக்கா மன்னிச்சுக்குங்க, மன்னிக்க தான் போகிறோம். தவறுகள் எல்லாம் செய்வாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் யாரு? அல்லாஹினுடைய தூதர். நமக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தவங்க, அல்லாஹுவை கற்றுக் கொடுத்தவங்க. எப்படி வந்து பேசணும், இப்போ எதெல்லாம் ஒழுக்கம்னு சொன்னா இல்லையா, அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தவங்க யாரு? முஹம்மது ரசூலுல்லாஹ். நம்முடைய லீடர் அவங்க தான், நம்ம தூதர் அவங்க தான், நம்முடைய முன்மாதிரி யாரு தான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மத் என்று கேட்டால் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹினுடைய திருப்பெயரை கேட்டால் என்ன சொல்லணும்? ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லும். புரியுதா? அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதனுமே தவறு செய்யக்கூடியவன் தான்.
புரியுதா? ஆனால் தவறு செய்யக்கூடியவர்களிலே சிறந்தவன் யார்? மன்னிப்பு கேட்கக்கூடிய. குல்லு பனி ஆதம் ஹத்தாவுன் வ ஹைருல் ஹத்தாயின அத்தவ்வாபுன்னு சொன்னான். என்ன அர்த்தம்? ஒவ்வொரு மனிதனுமே என்னதான் தவறு செய்யக்கூடியவன் தான். இவன் அவனை அடிக்க தோணும், அவனை கேலி கிண்டல் பண்ண தோணும், அது தவறுப்பா என்று உணர்ந்து மாற்றிக்கும். இன்னொருத்தனை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. மனசு உடையுமா உடையாதா? நம்ம ஒருத்தர் கேலி பண்ணுறான், நம்ம மனசு வருத்தம் வருமா வராதா? நம்ம ஒருத்தர் கிண்டல் பண்ணுறான், நம்ம கோவம் வருமா வராதா? அப்போ நமக்கு வலிச்ச மாதிரி தான் அவனுக்கும் வலிக்கும். அப்போ என்ன செய்யக்கூடாது? இன்னொருத்தனை கேலி பண்ணக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது. விளையாட்டு இருக்கலாம், அவன் மனசு புண்படுது என்று தெரிந்தால் சரி பண்ணிக்கும். சரி பண்ணிக்கலாமா? அதே மாதிரி ஒரு தவறு நடக்குது, அதை சுட்டி காட்டினா என்ன செய்து கொள்ளணும்? இதை மாற்றிக்கப்பா அப்படின்னா என்ன செஞ்சுக்கணும்? மாற்றிக்கணும். தம்பி இதை திருத்திக்கப்பா, இந்த போங்க உண்ட சரியில்லைப்பா அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணிக்கணும்? அப்புறம் யார் திருத்துவா? திருத்த தானே இங்கே விட்டுருக்காங்க. யார் மேலேயும் உஸ்தாத்மார்கள் வருத்தப்பட மாட்டாங்க. எல்லாரும் நல்ல பிள்ளைங்க தான், எல்லாரும் பிரியமான பிள்ளைங்க தான். நீங்கள் எல்லாருமே என்ன பிள்ளைங்க தான்? பிரியமான பிள்ளைங்க, நல்ல பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்க தான். ஆனால் சொன்னால் என்ன செஞ்சுக்கணும்? கேட்டுக்கணும், மாற்றிக்கணும். அப்படிலாம் செய்வீங்களா இன்ஷா அல்லாஹ் தாலா? அப்போ உங்களுக்கு என்ன, உங்களுக்கு மனக்கவலை, உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் சொல்லுவீங்களா? அவன் யாருக்கும் அநியாயம் செய்யாமல் இருப்பீங்களா இன்ஷா அல்லாஹ் தாலா? அதே மாதிரி நல்லா சாப்பிடணும். புரியுதா? நல்லா சாப்பிடணும். அதில் வந்து எனக்கு இது ஏற்றுக்க மாட்டது, பிடிக்க மாட்டேதுன்னு வந்து சொல்லணும். புரியுதா? அதே மாதிரி தண்ணி நல்லா குடிக்கணும். தண்ணி குடிக்காமல் இருக்கக்கூடாது. சில பிள்ளைங்க தண்ணி குடிக்காமல் இருக்காங்க, அது நல்ல நோயை ஏற்படுத்திடும், குடலும் ஒட்டிக்கும் அப்படி. அப்போ நல்லா சாப்பிட முடியாது. அப்போ என்ன செய்யணும்? தண்ணி நல்லா குடிக்கணும். அதே நேரத்தில் மழை நேரமாக இருக்குது, தண்ணியில் அலம்பக்கூடாது. தேவைக்கு என்ன செய்யணும்? தண்ணீரை பயன்படுத்திக்கணும். தண்ணீரை உட்காந்து மேலே ஓட்டிகிட்டே இருக்கக்கூடாது, மேலே ஊற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ ஜுரம் வந்துடும், படிக்க முடியாது, படிப்பு வம்பா பேர், ஓதுதல் வம்பா பேர். எவ்வளோ செலவு பண்ணி இவங்க சேர்த்துருக்காங்க, அப்போ அதுக்கு அர்த்தம் இல்லாமல் அதெல்லாம் மாற்றிக்கலாமா? சரி பண்ணிக்கலாமா? அதேமாதிரி பள்ளிவாசலில் வந்து அழகாக அசத்து உட்கார வைப்பாங்க, அதே மாதிரி அழகாக உட்காந்துக்கணும். எந்தெந்த ஒருக்கு இன்ஷால்லா கொடுப்பாங்க, அது அந்த பாடங்களை பார்த்துக்கணும். எப்படி தொழுகணும் சொல்லி தருவாங்க, அதை அப்படியே கேட்டுக்கணும். என்னென்ன துவாக்கள் ஓதணும் சொல்லி கொடுப்பாங்க, அதையும் துவா கேட்டுக்கணும். இதெல்லாம் மனப்பாடம் பண்ணப்பா என்று சொல்லுவாங்க, அதை மனப்பாடம் பண்ணிக்கணும். தொழுகையில் விளையாடாமல் அழகாக தொழுகும்.
செய்வீங்களா? இப்ராஹிம் போன வருஷமாக தக்பீர் கட்டிட்டு இன்னொருத்தனை கொடை ஒரு கில்லு அதெல்லாம் வருமா? அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து தொழுகிறோமே, யார் முன்னால் நம்ம நிற்கிறோம்? அல்லாஹ் முன்னால் நம்ம நிற்கிறோம். அந்த பக்தியோடு நிற்கணும். ஏ ரப்பு முன்னால் நிற்கிறோம்ப்பா, சிரிக்கக்கூடாது. ஏ ரப்பு முன்னால் நிற்கிறோம், இன்னொருத்தன் பேசக்கூடாது. ஏ ரப்பு முன்னால் நிற்கிறோம்ப்பா, அலட்சியமாக நிற்கக்கூடாது. ஒன்றரை காலில் நிற்கிறது, கவட்டை விரிச்சிட்டு நிற்கிறது, அசுத்தமான ஆடையில் நிற்கிறது. கல்யாணத்துக்கு அப்படி தான் போவோமோ? நாற்றை முடித்த கையிலி, நாற்றை முடித்த தொப்பி, பல் தேய்க்காத வாயி, குளிக்காத உடல், இப்படியே நம்ம கல்யாணத்துக்கு போவோம். ரெடியாக எப்படி போவோம்? டாப்பாக அத்தர் போட்டு, சென்ட்டு போட்டு, புது ட்ரெஸ்ஸு போட்டு, குளிக்காதவங்க கூட நீ குளிச்சிருவானா இல்லையா? பெருநாக்கு குளிக்கிறானா இல்லையா? கல்யாணத்துக்கு வந்து குளிச்சுட்டு போகிறானா இல்லையா? எவ்வளோ பந்தாவாக போகிறானா இல்லையா? ஆனால் தொழுகைக்கு வரும்போது பழைய கைலி, கிழிஞ்ச கைலி, நஞ்ச கைலி, தேஞ்ச கைலி, தேஞ்ச தொப்பி, அழுக்கு பிடிச்ச தொப்பி, வருஷத்துக்கு ரம்ஜானில் வாங்கின தொப்பி அடுத்த ரம்ஜானும் துவைக்கிறான், இடையில துவைக்கிறதே கிடையாது. அதை போட்டு போட்டு பள்ளிவாசலுக்கு வந்துடுறான். இப்படி அல்லாவை கண்ணியப்படுத்துறது. இப்போ எப்படி பள்ளிவாசலில் தொழுகையில் இருக்கணும்? அழகான ஆடை உடுத்திருக்கணும், தூய்மையான ஆடை உடுத்திருக்கணும். அதையும் செய்வீங்களா இன்ஷா அல்லாஹ்? எல்லா ஆடை அழகாக இருக்குது, ஜிப்பா அழகாக இருக்குது. சில பேர் ஜிப்பா வந்த பேர் அழகாக போட்டுக்குங்க, போட்டு. அப்போ அந்த மாதிரி என்ன செய்யணும்? பள்ளிவாசலில் தொழுகும் போது எப்படி தொழுகணும்? அல்ல ரப்பு முன்னால் நிற்கிறான், அல்ல ரப்பு முன்னால் நம்ம நிற்கிறோம், சிரிக்கக்கூடாது, பேசக்கூடாது, பராக் பார்க்கக்கூடாது, அசுத்தமாக நின்று தொழக்கூடாது என்று நம்ம யாரை கண்ணியப்படுத்தணும்? அல்ல. அது செய்வோமா இன்ஷா அல்லாஹ் தாலா? அது மாதிரி அசத்து உங்களுக்கு ஒன்றா சொல்லி கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அது கேட்டுக்கணும். அசத்து நல்லா கண்ணியப்படுத்தி வச்சுக்கணும். வச்சுப்பீங்களா? நம்ம ஆசிரியர் எப்படி கண்ணியப்படுத்துகிறோமோ அல்லாஹ் நம்மளை கண்ணியப்படுத்தும். உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை வேண்டாமா? சிறப்பான வாழ்க்கை வேண்டாமா? நல்ல பரக்கத்தான வாழ்க்கை யாருக்கெல்லாம் வேணும்? பரக்கத்தான செல்வ செழிப்பான வாழ்க்கை யாருக்கெல்லாம் வேணும்? சில அரைகுறை கை தூக்கிறீங்களே, இப்போ எல்லாத்துக்கும் வேணுமா வேண்டாமா? இதுதான் அஸ்திவாரம். கைக்கில் போடணும். வியாபாரம் செய்யணும்னா முதலீடு போடணும். ஒரு பிரியாணி கடை வைக்கிறோம், முதலீடு போடாமல் வியாபாரம் செய்ய முடியுமா? முதலீடுனா என்னது? தேவையான பொருள் எல்லாத்தையும் போட்டு ஒரு 50,000 போட்டால் தான் 60,000 நமக்கு 70,000 இவங்க லாபம் எடுக்க முடியும். அப்போ மீதி உள்ளது போக லாபம் இவங்களுக்கு கிடைக்கும். அப்படி தானே? அதே மாதிரி வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை நம்ம வாழணும் என்று சொன்னால் இதுதான் முதலீடு. எது முதலீடு? ஒழுக்கம், மார்க்க கல்வி, உலக கல்வி, குரான் கல்வி, ஸ்கூல் கல்வி, இதுதான் நமக்கு முதலீடு. அல்லாஹ் தஆலா சிறந்த வாழ்க்கையை கொடு. அப்போ எல்லாருக்கும் சிறந்த வாழ்க்கையை வாழ ஆசை தானே? இதுதான் கஷ்டப்படக்கூடிய காலம்.
சோம்பல்தனம் இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும், நல்லா விளாடணும். அதே மாதிரி அசர் நேரத்தில் விளையாட விட்டுருவாங்க. அசரத்தை நல்லா விளாடணும். அங்கேருந்து இங்கே ஓடணும், இங்கேருந்து அங்கே ஓடணும், நல்லா வேர்க்கணும். மழையாக இருந்தால் உள்ளே ஒதுங்கிக்கணும், மழையாக இல்லாட்டி நல்லா விளாடணும். நல்ல உடம்பு நல்லா வேர்க்கணும், வேர்க்காமல் இருக்கக்கூடாது. புரியுதா? அதே மாதிரி இன்னொருத்தனை தொல்லை கொடுக்கக்கூடிய விளையாட்டை விளையாடக்கூடாது. கல்லை தூக்கி எறிகிறது, கட்டையை தூக்கி எறிகிறது, அது தப்பு. அது வந்து இடையூறு பண்ணுற மாதிரி ஆகி அதெல்லாம் பண்ணாமல் இருப்பீங்களா இன்ஷா அல்லாஹ் தாலா? அப்போ எதையெல்லாம் எனக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மாசாக்கு வந்த நோக்கம் என்ன? ஃபஸ்ட்டு ஒழுக்கம்
ஒழுக்கம், ஓதல், படிக்கணும்.
படிக்கணும். இதனை இப்படி செய்தோம் என்று சொன்னால் பிற்காலத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுப்பான்? சிறந்த வாழ்க்கையை கொடுப்பான், கண்ணியமான வாழ்க்கையை கொடுப்பான், பரக்கத்தான வாழ்க்கையை கொடுப்பான். உங்கள் பெற்றோர் தலை நிமிர்ந்து அல்லாட்ட தலை குனிஞ்சு மக்களோட தலை நிமிர்ந்து நிற்பாங்க. என் மகன் அல்லா தாலா வந்து சிறந்த ஹாஃபிலா கொடுத்துட்டான், சிறந்த ஆலிமா கொடுத்துட்டான், சிறந்த மேதையாக கொடுத்துட்டான் என்று சந்தோஷப்படுவாங்க. நல்லா மாற்றிக்கலாம் இன்ஷா அல்லாஹ் தாலா. நல்லபடியாக இருப்பீங்களா? நல்லபடியாக படிப்பீங்களா? நல்லா ஓதுவீங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து சொல்லுவீங்களா? அல்லாஹ் தாலா அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.